கோவிந்தேதி சதா ஸ்நானம், கோவிந்தே சதா தியானம், கோவிந்தே சதா ஜபம், சதா கோவிந்த கீர்த்தனம். எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, சரணாகதியின் மேன்மை. ராமானுஜரின் முதன்மை சீடர்களில் ஒருவர் கூரத்தாழ்வார். கூரத்தாழ்வாரின் மூத்த மகன்தான் பராசர பட்டர். வைணவத்தில் சிறந்த நூல்களை இயற்றிய இவரின் வாழ்க்கை அருள் நிறைந்தவையாகும். அவர் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை தான் நமக்கு சரணாகதி தத்துவத்தை எடுத்து காட்டுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். பராசர பட்டர் ஒரு முறை காட்டுப்பாதை வழியாக தனது இருப்பிடம் வந்தார். வழியில் கண்ட காட்சி அவரை மயக்கமடை செய்தது. நீண்ட நேரமாகியும் வெளியே சென்ற பட்டர் ஆசிரமம் திரும்பாததால் அவரை தேடி சீடர்கள் காட்டிற்கு வந்தனர். மயங்கி இருந்த அவரை மெதுவாக ஆசிரமத்திற்கு அழைத்து வந்து மயக்கத்தை தெளிய செய்து என்ன நடந்தது என கேட்டார்கள். அதற்கு அவர், நான் கண்ட காட்சி என்னையே பிரமிக்க வைத்தது என சொல்லி சீடர்களிடம் அதை விவரிக்க ஆரம்பித்தார். வேடன் ஒருவன் புதர் அருகே இரை தேடிக்கொண்டிருந்த முயல் குட்டியை பிடித்து சாக்குப்பையில் மூட்டை கட்டி எடுத்து சென்றான். அதை கண்ட தாய்முயல் அந்த வேடனை துரத்தி சென்றது. அவன் கால்களை பிடித்து மன்றாடி குட்டியை விட்டுவிடு என கெஞ்சியது. தாய்முயலின் இச்செயலை கண்ட வேடனின் மனம் இரக்கப்பட்டு முயல் குட்டியை சாக்கு மூட்டையிலிருந்து விடுவித்தான் அந்த வேடவன். இக்காட்சியை கண்டதும் நான் மயங்கினேன் என்றார் பராசர பட்டர். இதில் மயங்கி விழ என்ன இருக்கிறது என்று கேட்டார் சீடர்கள். பகவானிடம் பக்தி செலுத்தி ஒரு முக்தி அடைய வேண்டிய உயர்ந்த தத்துவங்களில் ஒன்றான சரணாகதியை எப்படி செய்ய வேண்டும் என அந்த முயலுக்கு யாராவது சொல்லிக் கொடுத்தார்களா? இல்லை. சரணாகதியை கடைபிடிக்கும் ஒருவரை காப்பாற்றி தீர வேண்டும் என்கிற நீதியை அந்த வேடவனுக்கு யாரேனும் சொல்லிக் கொடுத்தார்களா? அதுவும் வாய்ப்பில்லை, அதுவும் இல்லை. ஆனால் இந்த முயல் செய்த சரணாகதியை அந்த வேடவன் அங்கீகரித்து, சரணாகதியை அறியாத ஒரு முயலுக்கு ஒரு சாமானிய வேடவன் இப்படி கருணை காட்டுகிறான் என்றால், இந்த உலகை காத்து ரட்சிக்கும் நாயகரான தயாபரனாகிய பெருமானிடம் அவனே கதி என அவன் திருவடிகளை சரணடைந்தாலே நமக்கு எவ்வளவு அனுகிரகம் செய்வான் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. பெருமாளும் நம்மை கைவிட மாட்டான், காப்பாற்றி தீர்வான் என்ற மன உறுதி இன்னும் இழிந்த பிறவியில் மனத்தில் உதிக்கவில்லையே என நினைத்தேன். அப்படியே மயங்கி விழுந்து விட்டேன் என்றார் பராசர பட்டர். இதை கேட்டதும் சீடர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அது ஒவ்வொருவருக்குமே ஒரு பாடம். நம்மளுடைய சனாதன தர்மத்திலேயே சரணாகதி தான் சொல்லியிருக்கு. சரணடைந்தோரை அபயம் என்று காப்பாற்றியேன் என்று சின்மந்திரின் லட்சணமே திருவேங்கடமுடையான் திருமலையில் வீற்றிருக்கிறார்.
வலது ஹஸ்தம் திருவடியை பிடித்துக்கொள் என்றும் இடது ஹஸ்தம் அவருடைய நாபிக்கு கீழ் தொடைக்கு மேலாக வைத்துக்கொண்டு நான் உன்னை அரவணைத்து காத்து ரட்சிப்பேன் என்பதற்காக என் திருவடியை பற்றி கொண்டாள். என்னை சரணமடைந்து சரணாகதி அடைந்தாள். எது வந்தாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, எது வந்தாலும் எந்த இல்லை, இந்த பிறவியே எந்த இல்லை, இந்த சரீரமே எந்த இல்லை, நான் வாழ்ந்த வாழ்க்கையும் எந்த இல்லை, வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையும் எந்த இல்லை, வாழப்போகிறது என்று இல்லை. முதலும் நீயே, முடிவும் நீயே, முடிவற்றவனும் நீயே, முழுமதற் கடவுளும் நீயே, அனைவரும் காத்து ரட்சிப்படும் நீயே என்ற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டோமேயானால் எது நடந்தாலும் நமக்கு ஒன்றும் இல்லை. நல்லது வந்தாலும் சந்தோஷம் இல்லை, கெடுதல் வந்தாலும் நம்ம அதை கண்டி அஞ்சி பயப்படக்கூடிய நிலைக்கு நம்ம போகக்கூடாது. எல்லாமே நீ, எதுலையுமே நீ, எப்போதுமே நீ என்ற பற்றற்ற நிலைக்கு வந்து அந்த வைராக்கிய குணம், சரணாகதியில் சந்தேகம் இல்லாத சரணாகதி, காப்பாற்றுவானோ மாற்றானோ அப்படி அந்த முயல் நினச்சிருந்தா சரி போயிடுத்து பிடிச்சின்னு மட்டும் அவன் எப்படி போய் நம்ம கேட்கறதுன்னு இல்லாமல் தாயை போல் இவன் பறந்திடுவான், தந்தையும் இவனே என்று உணர்வார் என்று ஆழ்வார் கூறியது போல் தாயும் தந்தையுமாக நின்று காத்து ரட்சிக்கிறான் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். அந்த குழந்தை தான் நம்ம தாய் குழந்தை, தாயாப்பட்டது நம்ம. அந்த வேடுவன் தான் எம்பெருமான். திருவடியை பற்றினா காப்பாற்றுவேன்ற லட்சியன்றதுக்காகவே அந்த திருவடியை நம்ம பற்றிக்கணும். அவன் எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவான். அதே சமயத்தில் அந்த திருவடியை பற்றிக்கிறது எவ்வளோ சிரமங்களை அனுபவிக்கிறோன்றதுக்காகவே நம்ம இந்த பிறவியை கொடுத்து அதெல்லாம் கடக்க வேண்டும், கடந்து நிற்க வேண்டும். இந்த தாய்மையில் எப்படி ஓடி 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 போய் போய் குழந்தையை விட்டு குழந்தைய விட்டு அவனும் மனம் இறங்கி குழந்தை விட்டான். அதே போல் பகவானை பற்றி சரணாகதி அடைஞ்சால் அவன் மனம் இறங்கி காத்து ரட்சித்து காப்பாற்றுவான் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த எளிய கதையை நமக்கு கூறப்பட்டுள்ளது. இருளை நீக்கும் மகான்கள். நவாப்புகள் ஆண்ட காலம் அது. ஹைதராபாத் கோட்டையில் நவாபின் அரண்மனையில் போத்தலூரி வீரப்ப வீர பிரம்மசுவாமிகள் எனும் மகான் அமர்ந்திருந்தார். அவர் அங்கே மாணவர்கள், நவாப்புகள் ஆகியோரிடம் பேசிக்கொண்டிருந்தார். நவாப் அவர்களை மாலை நேரத்தில் பூஜை செய்வது வழ ஏன் என் வழக்கம், ஆகையால் அதற்கான ஏற்பாடை செய்து தாருங்கள் என்றார் மகன் மகான். அப்படியே செய்து தருகிறேன் என்று சொன்னார் மன்னர். மகானின் நற்குணங்கள், நல்லொழுக்கங்கள் தவத்தின் மூலம் மூன்று பெற்ற சித்துக்கள் அனைத்தையும் அடுத்தவர்களின் நல்வா நல்வாழ்விற்காகவே பயன்படுத்தியது மன்னருக்கு தெரியும். ஆதலால் மகானின் மீது பெரும் மதிப்பு வைத்திருந்தார் மன்னர். ஆனாலும் இவரை கொஞ்சம் சோதித்து பார்த்தால் என்ன என்று தோன்றியது மன்னருக்கு. உடனே தன் ஏவலர்களை அழைத்து, சுவாமி பூஜை செய்யும் பூஜை செய்ய போகிறார், விளக்கேற்றும் எண்ணெயை தவிர மற்ற பொருட்கள் எல்லாவற்றையும் கொண்டு வாருங்கள் என உத்தரவிட்டார் மன்னர். ஏவலர்களும் அப்படியே கொண்டு வந்து வைத்தனர். ஒரு சொம்பில் எண்ணெய்க்கு பதிலாக தண்ணீரை தயாராக வைத்திருந்தார் மன்னர். பூஜைக்கான ஏற்பாடுகளெல்லாம் பார்த்த மகான் மனதார மன்னரை பாராட்டினார். இவ்வளவு ஏற்பாடு செய்த நீங்கள் கூடவே இன்னொரு சின்ன உதவியும் செய்ய வேண்டுமே, பூஜைக்கான விளக்கையும் நீங்களே ஏற்றித்தாருங்கள் என்றார். இடுக்கிட்டார் மன்னர். என்னடா இது, எண்ணெய்க்கு பதில் தண்ணீரை வைத்து இப்படி விளக்கேற்ற விளக்கேற்றுகிறாரே, பார்க்கலாம் என்று நினைத்தால் பிரச்சனையை நம்ம பக்கமே திருப்பி விட்டாரே என்று மன்னர் திகைத்தார். தவறுதலாக தண்ணீரை வைத்து விட்டனர் என்று பழியை பணியாளர்கள் மீது போட்டுவிடலாம் என்ற எண்ணத்தில் விளக்கில் திரியை போட்டு தண்ணீரை ஊற்றி ஒன்றும் தெரியாததைப் போல விளக்கை ஏற்றினார். என்ன அதிசயம், விளக்கு எல்லாம் பளிச்சென்று சுடவிட்டு பிரகாசித்தது. ஆச்சரியப்பட்டார் மன்னர். மகானின் செயலில் தான் இது என்று நினைத்து தன் செயலுக்கு அவரிடம் மன்னிப்பு கேட்டார் மன்னர். எப்போதும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் நடந்த இந்த நிகழ்ச்சி போலவே வள்ளலா சீரடி சாய்பாபா என பல அடியார்கள் வாழ்வில் நடந்திருக்கிறது. புற இருளை மட்டுமல்ல அக இருளையும் போக்கக்கூடியவர் மகான்கள் என்பதை விளக்குவதற்காகவே இந்த கதையின் மூலம் நமக்கு பகவான் ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். அதான் பல முறை கூறுகிறது, தெளிவு திருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவருள் சிந்தித்தல் தாமே என்பதை புரிந்து கொண்டு, அதேபோல் குருவிடத்தில் அபசாரப்படவே கூடாது. பகவானிடத்தில் அபசாரப்பட்டால் கூட அதற்கு பிராயச்சித்தம் உள்ளது. குருவினிடத்தில் அபசாரத்தை பட்டு அதன் மூலம் அவர் மனது நம்மை சபிக்காது, அவர் தவறாக நினைக்க மாட்டார் குரு. அந்த நினைப்பு நமக்கே ஏற்பட்டு நமக்கே ஒரு சாபமாக போய்விடும். நாம் தவறே செய்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல், அதை தவறாக நினைக்காமல் அது தவறு என்று காட்டி கொடுக்காமல் காட்டாமல் நம்மை வாழ்வி வாழ்விப்பவர் குருமார்கள். இந்த கதையின் மூலம் நாம் தவறு செய்யக்கூடாது. குருவிடத்தில் குருவின் வார்த்தையை தட்டாமல் குருவின் சொற்கேட்டு நடக்க வேண்டும் என்பதற்காகவே கூறப்பட்டுள்ளது. இது அனைத்தும் புரிந்து கொண்டவர்களாக புரிந்து கொண்டு வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.